மகாத்மா காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு இன்று நடைபெறக்கூடிய இந்த கிராம சபை கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு முதல் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல ஆகஸ்ட் 15 என்று பார்த்தீங்கன்னா நம்ம ஆனக்குழால வந்து நம்ம கூரைக்கொண்டு ஊராட்சியை நகராட்சியோட சேர்க்கிறதுக்கு, விருதுநகர் நகராட்சியோட சேர்க்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும். தீர்மானம் நிறைவேற்றி பார்த்தீங்கன்னா இப்ப 4 நாளைக்கு முன்னாடி பழையபடி வந்து நம்ம அரசு வந்து ஒரு குறிப்பு வந்திருக்கு. என்னன்னா வந்து கூரைக்குண்டு ஊராட்சியை மட்டும் நம்ம விருதுநகர் நகராட்சியோட இணைக்க போறதா வந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இது வந்து அனைத்து மக்களும் ஒன்று கூடி வந்து அன்னைக்கு ஆகஸ்ட் 15 வந்து சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மனதா தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். பொதுவாக கிராம சபையில நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானங்களுக்கு உச்ச நீதிமன்றமே தலைவர். அந்த அளவுக்கு வந்து பவரானது வந்து இந்த கிராம சபை கூட்டம். இந்த கிராம சபை கூட்டத்துல நிறைவேற்றப்பட்ட ஒரு தீர்மானத்தை எதிர்த்து பயப்படாம வந்து அறிவிப்பு கொடுக்க மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு செயல். அதே போல பாத்தீங்கன்னா நகர விரிவாக்கத்துக்காக நாங்க இதை செய்யறோம் அப்படிங்கிறாங்க. நகர விரிவாக்கம்னா 4 பக்கம் வந்து உள்ள கிராமங்களை சேர்த்தாத்தே நகர விரிவாக்கம். நீங்க ஒரே பக்கம் தெற்கு பக்கத்து உள்ளதே சேர்த்தீங்கன்னா எப்படி நகர விரிவாக்கம் எல்லைக்கு வரும்? கிழக்கு போங்க, கிழக்கு ரோசல்பட்டி இருக்கு, வடக்கு மேற்க போங்க, வடக்கு போங்க, 4 பக்கம் உள்ள கிராம சபையில இருந்து கொஞ்சம் கிராமத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பகுதிகளை சேர்த்தீங்கன்னா நகராட்சி விரிவடைஞ்சுன்னு சொல்லலாம். நீங்க ஒரே பக்கமா கேட்டா என்ன சொல்றாங்க? கலெக்டர் ஆபீஸ் இருக்கு, அரசு மருத்துவக் கல்லூரி இருக்கு, அரசு அலுவலகங்கள் இருக்குங்கிறீங்க. இதுவரை அரசு மருத்துவக் கல்லூரி இருக்கிற இடங்கள் எல்லாமே வந்து மாநகராட்சி நகராட்சி பகுதியில இருக்காங்கிறத வந்து அரசாங்கம் வந்து சிந்திச்சு பார்க்கணும். அதே போல மதுரையில் புகழ்பெற்ற ஹைகோர்ட் முதற்கொண்டுமே உள்ள எல்லாமே வந்து பஞ்சாயத்துல இருக்கு, நகராட்சிக்குள்ள இல்ல. அரசு மருத்துவக் கல்லூரி எடுத்துக்கிட்டீங்கன்னா தேனி, சிவகங்கைன்னு சொல்லி எடுத்துக்கிட்ட மருத்துவக் கல்லூரி பாத்தீங்கன்னா எல்லாமே கிராமப்புறங்களே இருக்கு. இது வந்து நீங்க முதல்ல என்ன கேட்டீங்க, ரோசல்பட்டி கூரைக்குண்டு 2 பகுதியும் சேர்க்க போறதா வந்து முதல் அறிவு கொடுத்தாங்க, சிவஞானவரன் அறிவு கொடுத்தாங்க. இப்ப திடீர்னு அந்த நாங்க கூரைக்குண்டு பகுதியை மட்டும் நீங்க சேர்க்கறீங்கிறது வந்து இது வந்து ஒரு பாரபட்சமான நடவடிக்கை. இதை வந்து யாராலும் ஏற்றுக்க முடியாது. இது வந்து மக்களை வந்து பழிவாங்கக்கூடிய ஒரு நடவடிக்கை தான் நாங்க பாக்குறோம். ரெண்டாவது வந்து நீங்க கிராம சபையில தீர்மானம் நிறைவேற்றின பிறகு பலபடி வந்து நீங்க வந்து சிறப்பு வந்து அறிவு கொடுக்குறீங்கன்னா இங்க கலந்துகிட்ட மக்களுக்கு என்ன மரியாதை இருக்கு? உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்க என்ன மரியாதை கொடுக்குறீங்க? இந்த அரசாங்கம் கொடுக்குது. அது தவறான செயல். இதை வந்து கண்டிப்பா முறை ஏத்துக்கிற முடியாது. இது சேர்க்கறதுக்கு முன்னாடி நீங்க வந்து மக்கள்கிட்ட வந்து கருத்துக்கள் கூட்டம் நடத்துறீங்களா? எதற்கோ கேட்கறீங்க, கருத்துக்கள் கூட்டம் நடத்துறீங்க. இந்த கூரைக்குண்டு ஊராட்சி சேர்க்கறதுக்கு வந்து முதல் இங்குள்ள வாழ்ற மக்கள்கிட்ட வந்து முதல் வந்து அரசாங்கம் வந்து ஒரு மக்களாட்சியா இருந்தா கண்டிப்பான முறையில் கருத்து கேட்பு கூட்டம் நீங்க நடத்தி இருக்கணும். சரி, நீங்களும் கேட்கல. கிராம கூட்டத்துல வந்து மக்கள் வந்து போன ஆகஸ்ட் 12 கூட்டத்துல வந்து கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. அந்த பதிவு பண்ண கருத்துக்கு நீங்க என்ன முதல்ல பதிவு கொடுத்தீங்க? இது ஒரு தவறான செயல். அரசாங்கம் வந்து இந்த முடிவை மறுபரிசீலனை செய்யணும். நீங்க வந்து உண்மைக்கு விருதுநகர் நகராட்சி மேல வந்து விரிவாக்கம் பண்ணி தரம் உயர்த்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல் நகர்ப்புற உள்ள சாலைகளை தோழர் சொன்ன மாதிரி நகர்ப்புற எத்தனையோ பகுதியில் வந்து சாலை வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, தோண்டப்பட்ட ரோடு வந்து இன்னும் சீரமைக்காம இருக்கு. இதை நீங்க சரி பண்ணுங்க. சரி பண்ணா மக்களுக்கு வந்து நகராட்சி ஏற்கிறதுக்கு வந்து ஒரு சிந்திச்சு கூட பார்ப்பாங்க, சரி சேர்த்தா நல்லா இருக்கும்னு யோசிப்பாங்க. ஆனா ஏற்கனவே உள்ள நகராட்சியில வந்து அவர் சொன்ன மாதிரி பாரதிய திட்டம் இன்னைக்கு வரைக்கும் பெய்யலா இருக்கு. கிட்டத்தட்ட 16-17 ஆண்டு ஆக போகுது, இன்னைக்கு வரைக்கும் முடியல. தோல்வி திட்டமா தான் இருக்கு. இதே போல தோல்வி திட்டங்களை வந்து தொடர்ந்து இந்த கூரைக்குண்டு ஊராட்சி பார்த்தீங்கன்னா சுற்றுலா அதிகம். இந்த சுற்றுலா வந்து நீங்க எப்படி பாரதிய திட்டத்தை நீங்க கொண்டு வருவீங்க? அது வந்து சாத்தியமே இல்லாதது. அதே போல பாத்துக்கிட்டீங்கன்னா நீங்க கிராமத்துல உள்ளவங்களை பாத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே வந்து அடி அண்ணான 300 400 கூலிக்கு போற வேலையாட்கள் அதிகம். நீங்க அரசாங்க ஊழியர்கள் அதிகமா கூலிக்கு நகர்ப்பகுதியை மனசுல வச்சுக்கிட்டு கிராம பகுதிகளை வந்து நீங்க வந்து நகராட்சியில் சேர்க்கிற பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து 400 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு வீட்டு வரி கூட கட்டணும். அதே போல அவங்களுக்கு 100 நாள் வேலை திட்டம் கிடையாது. இதே போல இலவச அதாவது வீடு கட்டுறதுக்கு வந்து அரசாங்கம் தரக்கூடிய மானியம் கிடைக்காது. பிளாட்பார கடைகளுக்கு வந்து நகராட்சியில் எப்படி வசூல் பண்றாங்களோ அதே போல கிராமப்புறங்களே வந்து வசூல் பண்ணக்கூடிய ஒரு தவறான ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனவே வந்து அரசாங்கம் வந்து கூரைக்குண்டு மக்களோட கோரிக்கைக்கு மதிப்பளித்து நகராட்சியோட இணைக்கிற அந்த தீர்மானத்தை வந்து நகராட்சி இணைக்கிறோட அறிவிப்பை வந்து மறுபரிசீலனை பண்ணணும்னு சொல்லி எங்கள் Makkal Needhi Maiam கட்சி சார்பாக கேட்டுக்கிறோம். இது ஒரு மக்களோட கருத்துக்கு மதிக்கக்கூடிய மக்களாட்சியாக இருந்தா கண்டிப்பான முறையில இதுக்கு வந்து மறுபரிசீலனை பண்ணணும்னு சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சும்மா அமைதி அமைதியா பொறுங்க. இப்ப கொஞ்சம் பொறுங்க, உங்களுக்கு வேண்டிதான் அவரும் பேசுறாரு. பொறுங்க பொறுங்க, உட்காருங்க உட்காருங்க.